உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அத கேட்கிறே சாமிய. 100 சென்மம் நமக்கு போதுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி தான். ஆஸ் யூஷுவல் எப்போவும் நம்ம ஸ்டோரி தான் போடுறோம். ஸ்டோரின்னு தள்ளி விடாமல் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதுவாது ஸ்டோரி பாருங்கள். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டோரி யார் சொன்னாலுமே அந்த எண்டில் வந்து ஒரு முடிவில் வந்து கண்டிப்பாக நமக்கான ஒரு தெளிவு கிடைக்கும். ஏதாவது ஒரு குழப்பத்தில் நம்ம இருப்போம், அந்த ஸ்டோரியை கேளுங்களேன், நமக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்காக தான் நான் ஸ்டோரி கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன். ஏதாவது ஒருத்தவங்க பார்த்து அவங்க மனசில் இருக்கிற கஷ்டம் சரியாகணுன்றதுக்காக தான் இந்த ஸ்டோரியை நான் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லக் அப்படிங்கிறது தான் டாபிக் இன்றைக்கி. லக்குங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஒரு கிராமத்தில் விறகு வெட்டி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நபர் இருந்தார். அவர் விறகுகள்லாம் வெட்டுவார். வெட்டி போய் எடுத்துகிட்டு போய் சந்தைக்கில் விற்றுட்டு தன்னோட குடும்பத்தை காப்பாற்றிட்டுருக்கிற ஒரு நபர் அவர். அப்படி விறகுகளை வெட்டும்போது ஒரு நண்பரை சந்திக்கிறாரு. சந்தித்து இன்றைக்கி சந்தையில் வந்து நல்ல விலை போகுது, விறகெல்லாம் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தைக்கு சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் என்ன பண்ணுறாருன்னா வேக வேகமாக விறகுகளை வெட்டி ஒரு சந்தைக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே விற்பனை பண்ணிகிட்ருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் பார்க்காம இருந்த ஒரு நண்பரை சந்திக்கிறாரு. ஒரே மகிழ்ச்சி இவருக்கு. ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு எப்படா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவர் அப்படியே நிற்கிறார். ஏன்னா அவர் வந்த விதம் ரொம்ப வசதியாக வந்திருக்காரு. இவர் மாதிரி தான் அவரும் மரம் வெட்டி வியாபாரம் செய்த ஒரு நபர். இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நம்மள மாதிரி தான் மரம் வெட்டி வித்துட்டு இருந்தான், இவன் இவ்வளோ பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு ஒரே ஆச்சரியம் இவருக்கு. உடனே கேட்குறான், எப்படி இப்படிலாம் ஆன நீ, என்ன மாதிரி தானே நீனும் மரம் வெட்டி வித்த, எப்படிடா ஆன அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்போம்ல கேஷுவலாக, அது மாதிரி கேட்டோன்னே அதுக்கு அவர் எந்த பதிலும் இல்லை அவரோட நண்பர்கிட்ட. அவர் சிரிச்சுக்கிட்டு அப்படியே நகர்ந்து போயிட்டார். ஆனாலும் இவருக்கு வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவே இருந்தது, எப்படி தன்னோட நண்பர் இப்படி ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம். அதுக்கு முன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உழைப்பாளி அவர். மரத்தை வெட்டி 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 ஒரு நிமிஷம் கூட உட்காராத அளவுக்கு உழைச்சிட்டே இருப்பார், வெட்டி வியாபாரம் செஞ்சுட்டே இருப்பார். ஆனால் இவரை பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரே குழப்பமாகவே இருந்தது. அப்போ இன்னும் நிறைய மரங்களை நம்ம வெட்டணுமோ, குறைஞ்சி வெட்டிகிட்டு இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி இவருக்கு தோண ஆரம்பிச்சிது. சரி ஓகே, நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம், அவனோட ஊருக்கு போயிட்டு நம்ம கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம் நண்பரோட ஊருக்கு போகிறாரு. அவருக்கே தெரியாமல் அவர் வீட்டு பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் கேட்குறாரு, எப்படி இவர் பணக்காரன் நம்ம ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே உள்ள நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னோட நண்பரோட கனவுல அதாவது ஒரு மரம் வந்துச்சு, அது இந்த இடத்துக்கு வான்னு அவரை கூப்பிட்டுச்சு, இவரும் போனார். அந்த மரம் கொடுத்து தங்கத்தாலையும் பொன்னாலையும் தான் இவர் இந்த அளவுக்கு இருக்காரு, மரம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவருக்கு உடனே ஒன்றும் புரியல, அது ஒரு லக்கு தான் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிறவங்க சொல்லிட்டாங்க. இவருக்கு ஒரே குழப்பம் மனசில். அப்போ உழைக்கிறதையே நிறுத்திட்டார். அதாவது மரம் வெட்டுறதே நிறுத்திட்டு டெய்லி தூங்கும்போது கனவுல வருமா கனவுல வருமான்னு பார்த்துட்டே இருப்பார். அது மரத்துக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டே பார்த்துட்டு இருப்பார். ரொம்ப ஏக்கமாக நின்றுட்டு இருப்பார். என்றைக்குமே வரவே இல்லை, என்றைக்குமே மரம் கூப்பிடவே இல்லை. இப்படியே நாட்கள் நகர்ந்து போச்சு. ஒரு நாள் ஒரு மரத்துக்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சாரு. ஏ மரமே, என்னோட நண்பருக்கு நீ கொடுத்து உதவி செஞ்சில, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் நீ பார்த்துட்டு தானே இருக்க. நான் எவ்வளோ ஒவ்வொரு நாளைக்கும் நான் எவ்வளோ மரங்களை வெட்டுறேன், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் என்னை பார்த்தா உனக்கு பாவமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை பற்றி ரொம்ப திட்டுறாரு. உடனே அந்த மரமும் காட்சி அளிக்குது. காட்சி அளித்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லுது. என்ன அப்படின்னா, உனக்கு இந்த மரத்தை நான் தந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை கொடுத்து, இந்த மரத்தை இன்னைக்கு நான் உனக்கு கொடுத்துருக்கேன், அடுத்த வருஷம் இன்னாரெலாம் இந்த மரம் மறைஞ்சிரும், இந்த மரத்தை வச்சு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை மறைஞ்சிருச்சு. இவனுக்கு ஒரே குழப்பம். இவன் யோசிக்கவே இல்லை. என்ன பண்ணான், டெய்லியும் அந்த தேவதை சொன்ன மாதிரியே வெட்டி வெட்டி, ஆனால் அந்த மரத்தோட ஸ்பெஷல் பார்த்தோம் அப்படின்னா அந்த மரம் வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ வெட்டினாலும் அந்த இடத்துல வளர்ந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு மரம். இவன் வெட்டுறான் விற்கிறான் வெட்டுறான் விற்கிறான், இப்படியே தான் போயிட்டுருக்கே தவிர அதே மாதிரி சந்தையில் போய் விற்றுட்ருக்கான். அதே தான். ஆனால் என்ன ஒன்று, வெவ்வேறு மரத்தை வெட்டுறவன் ஒரே மரத்தை வெட்டி விற்றுட்ருக்கான், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. இந்த மாதிரியே போயிட்டுருக்கு. இவனுக்கு ஒரே குழப்பம், என்னடா நம்ம வெட்டி வெட்டி விற்றுட்ருக்கோம், ரொம்ப வசதியாக ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு குழப்பமாக இருக்குது. ஆனால் அந்த வேலையை ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கான். அவங்க சொன்ன அந்த மறு வருஷம் வந்துருச்சு. அந்த மரத்தை கொடுத்தாங்க இல்லையா அவனுக்கு, அந்த தேவதை அந்த அந்த நாள் கொடுத்துச்சு இல்லையா, அந்த மறு வருடமும் வந்துருச்சு. உடனே அந்த மரமும் மறைஞ்சிருச்சு. உடனே அந்த தேவதைகிட்ட கத்துறான், கதறான், ஏ தேவதையே, மரம் மறைஞ்சிருச்சு, நான் என்ன பணக்காரன் ஆகிட்டேன், என் நண்பர் மட்டும் இவ்வளோ பணக்காரன் ஆனாலே, அவனுக்கு மட்டும் பொன் பொருள் காசு எல்லாம் கொடுத்து எனக்கு மட்டும் ஒரு மரத்தை கொடுத்து ஏமாத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்தி கதறான். உடனே அந்த தேவதை உடனே காட்சி அளிக்குது. அட முட்டாளே, உனக்கு கொடுத்த மாதிரி தான் உன்னோட நண்பருக்கும் இதே மரத்தை தான் கொடுத்தேன், அவன் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டான், ஆனால் அதை நீ பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்லுது. இல்லை எனக்கு விளங்கலை நீங்கள் சொல்கிறது, திரும்பவும் சொல்லு தேவதையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதையை பற்றி இவர் கேட்குறாரு. கேட்டோன்னே, நான் கொடுத்த மரம், அந்த மரத்தோட ஸ்பெஷல் என்னென்னா, மரம் வெட்ட வெட்ட வளர்ந்துரும். ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு பூசண மரம், அதாவது ஒரு கிளையில பூசண மரம் போச்சு அப்படின்னா அதை வெட்டிட்டான் அப்படின்னா அரச மரம் வந்துடும். அரச மரத்தை வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தேக்க மரம் வரும். அதாவது காஸ்ட்லியான மரம்லேருந்து ஆரம்பித்து லோவான மரம் வரைக்கும் ஒவ்வொரு கிளையிலையும் வெட்ட வெட்ட வெவ்வேறு வகையான மரங்கள் கிளைகள் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. அப்படி தானே வந்துச்சு அதில். நீ எப்பவும் வெட்டி வியாபாரம் பண்ண, ஆனால் அதில் உள்ள தனித்துவத்தை அவன் புரிஞ்சுக்கிட்டான். ஒவ்வொரு ஒவ்வொரு மரத்தையும் வெட்டும்போது அவனுக்கு அந்த புரிதல் இருந்தது. இது இந்த மரம், இது இந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பிரித்து பார்த்தா அது எங்கெங்கே விற்கணும், எங்கெங்கே சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு கரெக்டாக பண்ணதுனால அவன் இன்றைக்கி இந்த நிலைமையில இருக்கான். நீ அதை கவனித்து வெட்டலை, உன்னோட உழைப்பை மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தே தவிர அதோட வித்தியாசத்தை உனக்கு தெரியவே இல்லை. இதுதான் உனக்கும் அவனுக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை மறைஞ்சிருச்சு. இதனால் நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வாழ்க்கையில் நமக்கு சில விஷயம் நடக்குங்க, அதை வந்து நம்ம லக்காக மாற்றிக்கணும். ஏன்னா இப்போ ஒரு விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னா அதை கரெக்டாக சரியான முறையில் நம்ம பயன்படுத்தி கொண்டுட்டு போயிட்டு நம்ம லக்காக அதை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மேலே போயிடலாம். அதே இல்லை அப்படின்னா அவனை மாதிரி நம்மளும் லக்கு இல்லாமல் அவனை மாதிரியே இருந்துட வேண்டியதான். ஒரு சின்ன விஷயம் நமக்கு கிடைச்சா கூட அதில் என்ன நல்ல விஷயம் இருக்குது, அதில் என்னெல்லாம் பண்ணலாம்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நம்ம மேலே போவோம். ஆனால் இதுதானே, இது ஒரு சின்ன தீக்குச்சி தானே, இதை வச்சு நம்ம என்ன பண்ணிட முடியும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நம்ம லைஃப்பில் இப்படி தான் இருக்கணும். ஸோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, tata, bye.